Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai. Ranked number 30 by NIRF.
அதே திரு ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வருகிறேன் என்று அறிவித்த போது அவரை மிக கடுமையாக நான் எதிர்த்தவன். பல்வேறு விடயங்களிலே அவருக்கு மிக கடுமையான விமர்சனங்களை முன்வைத்தவர். ஆனால் அதுபோன்ற எந்த ஒரு விமர்சனத்தையும் நான் திரு நடிகர் விஜய்க்கு வைக்கவில்லை. காரணம், அவர் ஒரு தமிழர், வரட்டும், மக்களுக்கு அரசியல் செய்யட்டும். ஆனால் எடுத்த உடனே நான் சட்டமன்றத்துக்கு தான் செல்வேன் என்கிற அந்த அறிவிப்பில் எனக்கு உடன்பாடு இல்லை. உள்ளூராட்சி தேர்தல்கள் நிற்கட்டும், நகரசபை தேர்தல்களை நிற்கட்டும், சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தல்களை சந்திக்கட்டும், ஒரு 10 ஆண்டு காலம் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் போராடட்டும். அதற்கு பிறகு வெகு மக்களிடத்திலே சென்று எனக்கு வாக்களியுங்கள் என்று கேளுங்கள். திரைத்துறையில் நடித்து முடித்துவிட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 30-35 ஆண்டு காலம் திரைத்துறையில் நடித்து தன் இளமை காலம் முழுவதும் பொருளீட்டி சம்பாதித்து விட்டு தற்போது அரசியலுக்கு வருகிறீர்கள், வரவேற்கிறோம். ஆனால் வந்த உடனே நேராக நாங்கள் செயின் சாட்டி கோட்டைக்கு தான் போவோம்னு சொல்றீங்களே, ஏன் உள்ளூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி பதவிகளுக்கு போக மாட்டீங்களா என்கிற அரசியல் ரீதியான விமர்சனங்களை நான் முன்வைத்திருக்கிறேன். ஆனால் சேலம் கூட்டத்துல பல இளம் பெண்கள், பல கணவன் மனைவி தாய் தந்தையோர் போடுகிற பெண்கள், பல சினிமா நிகழ்ச்சிகளில் அல்லது தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் சினிமா கதாநாயகர்களையே தங்களுக்கான அவதார புருஷர்களாக நினைத்துக் கொண்டு அவர்களை கட்டிப்பிடிப்பது, முத்தமிடுவது, பெற்ற தாய் தந்தை முன்னிலையில் அது போன்ற அநாகரிக செயலில் ஈடுபடுவது, பல்வேறு ஊடகங்கள் பத்திரிகைகள் பார்க்கின்ற போது அது போன்று ஈடுபடுவது ஏற்புடையதல்ல என்று சொல்லிவிட்டு பல நடிகர்களின் பெயர்களை வரிசைப்படுத்தி இவருடைய நடிப்பை பாராட்டுங்கள், அதை நீங்கள் ரசியுங்கள், அதை நான் வேண்டாம் என்று சொல்ல மாட்டேன். ஆனால் பெற்றோர்களாகிய நீங்கள் இதுபோன்று நீங்கள் பெற்று வளர்த்து ஆளாக்கிய குழந்தை செல்வங்களை, பெண்களை, குறிப்பாக பெண்களை நீங்கள் இதுபோன்ற அரிதாரம் பூசிய சினிமாக்காரர்களிடம் நீங்கள் அதிக அட்வான்டேஜ் எடுத்துக்கொள்வதற்கு அனுமதிக்க கூடாது. இது தமிழுடைய பண்பாடு அல்ல, நாகரிகம் அல்ல. நம்முடைய தமிழர்களுக்கென்று பண்பாடு இருக்கிறது, நாகரிகம் இருக்கிறது, தொன்மை இருக்கிறது என்கிற அடிப்படையில் பல கருத்துக்களை கூறினேன். அதிலே சிலர் ஏற்கனவே வாழும் காமராஜர் என்றும் வருங்கால காமராஜர் என்றெல்லாம் விஜயை ஒப்பிட்டு பேசியதற்கு ஒரு பதில் சொல்வது போல், பெருந்தலைவர் காமராஜர் எவ்வளவு பெரிய மாபெரும் ஒரு தலைவர், அவரோடு சமீப ஓராண்டுக்கு முன்பு அரசியலுக்கு வந்த விஜய் எல்லாம் ஒப்பிட்டு பேசுவது ஏற்புடையதல்ல. அவருடைய தியாகம், அவருடைய அர்ப்பணிப்பு, அவருடைய நேர்மை, அவருடைய ஒழுக்கம், இதையெல்லாம் துளியும் இல்லாத பல சினிமா நடிகர்கள் திரைத்துறையில் வசனம் பேசுவதும் நடிப்பதும் அதுவே மூலதனமாக கொண்டு தமிழ்நாட்டின் ஆட்சி அதிகாரத்திற்கு வர துடிப்பதும் ஏற்புடையதல்ல. இந்த நாட்டில் எத்தனையோ மக்கள் இயக்கங்கள் இருக்கிறது, போராளி இயக்கங்கள் இருக்கிறார்கள். இந்த மண்ணுக்கும் மொழிக்கும் இனத்திற்கும் தன் வாழ்வை அர்ப்பணித்தவர்கள் இருக்கிறார்கள். 10 ஆண்டு 15 ஆண்டு சிறை சென்றவர்கள் இருக்கிறார்கள். தூக்கு தண்டனை வரையிலும் தமிழ்நாடு விடுதலை படை உள்ளிட்ட தமிழ் தேசிய இயக்கங்கள் சந்தித்தவர்கள் இருக்கிறார்கள்.
ஆக நம்முடைய தமிழக மக்களாகிய நீங்கள் ஒரு விழிப்புணர்வு பெற வேண்டும். இந்தியாவில் பிரிதொரு எந்த மாநிலத்திலும் இல்லாத ஒரு மோகம், சினிமா மோகம் உங்களை ஆட்படுத்துகிறது. அதனால் என் தமிழ் சமூகம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு சமூகமாக நீங்கள் இருக்க வேண்டும். கலையை கலையாக பார்க்க வேண்டும், நடிகரை நடிகராக பார்க்க வேண்டும். அவருடைய சிறந்த படங்களை பாராட்டுங்கள், ஊக்குவியுங்கள். அதை தவிர்த்து விட்டு பாலபிஷேகம் செய்வது, எத்தனையோ மருத்துவமனைகள்ல 1 லிட்டர் பால் இல்லாம குழந்தைகள் அவஸ்தைப்படுறாங்க. 1000 லிட்டர்ல போய் பாலபிஷேகம் செய்வது, கட்டவுட்டுக்கு பாலபிஷேகம் செய்வது, இது போன்ற மோசமான பண்பாட்டு சீரழிவுகளை செய்யாதீர்கள். இது தமிழ் சமூகத்தினுடைய மரபில் இல்லாத ஒரு விடயத்தை இங்கு சினிமா துறையில் புகுத்துகிறீர்கள். இது புகுத்தாதீர்கள். இது நம்முடைய பண்பாட்டு விடயங்களுக்கும் கலாச்சார நாகரிக விடயங்களுக்கும் எதிரானது என்று ஒரு அரசியல் கட்சி தலைவனாய், ஒரு 40 ஆண்டு காலம் பொது வாழ்வில் இருக்கக்கூடிய ஒருவனாய், என் கட்சியினர் என் முன்னால் அமர்ந்திருக்கக்கூடியவர்களுக்கு, புதியதாக வந்தவர்களுக்கு நான் யார், என்னுடைய கடந்து வந்த பாதை என்ன, தமிழ்ச்சமூகம் எப்படிப்பட்ட தமிழ்ச்சமூகம், இது போன்று கட்டவுட்டு கலாச்சாரம், மண் சோறு சாப்பிடுறது, வேப்பிலை அடிக்கிறது, அம்மனமா உடையை தவிர்த்துட்டு 100 நாள் படம் ஓடணுங்கிறதுக்காக திருப்பதிக்கு இங்கிருந்து பாத யாத்திரை போறது, உருண்டு பிறண்டு பழனி முருகன் கோயிலுக்கு போறது, இதெல்லாம் வேண்டாம். உங்களை பெற்று வளர்த்து ஆளாக்கிய தாய் தந்தருக்கு உங்களுடைய பிறந்த நாள்லாம் என்னைக்காவது போய் அவர்கள் காலை தொட்டு வணங்கி வாழ்த்து பெற்றிருக்கிறீர்களா? ஆனா எதுக்கு நீங்க பாலாபிஷேகம் செய்றீங்க? எதுக்கு ஒரு சினிமா நடிகருக்காக இப்படி நான் விடிய கிளம்புறேன், 3 மணிக்கு வந்தேன், நேற்று முதல் நாளே வந்தேன், என் தலைவனை பார்க்க காத்திருக்கிறேன், நான் தவம் கிடக்கிறேன், அவரை பார்த்து அவர் அப்படியே நேரா அவரை கட்டி பிடிச்சி ஒரு முத்தம் கொடுத்தா போதும், என்னுடைய வாழ்நாள் பயணம் நான் அடைந்து விட்டேன் என்று பத்திரிகை ஊடகங்கள்ல, தொலைக்காட்சி விவாதங்களிலே சில பெண்கள் பேசுகிறார்கள். அப்படி பேசுவதை அனுமதிக்க கூடாது. இது நம்முடைய பண்பாடு இல்லை, கலாச்சாரம் இல்லை. இதை பெற்றோர்கள் அனுமதிக்க கூடாது. இப்படி செய்கின்றவர்களை நான் கடுமையாக கண்டித்து நான் பேசினேன். ஆனா இதற்கு ஒரு மணி நேரம் 40 நிமிடம் என்னுடைய உரையை முழுவதுமா கேட்காத சில அறகுறை வேக்காடுகள், எங்கள் தளபதியை பற்றி பேசிவிட்டாய், நீங்கள் உடனடியாக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று கூக்குரலிடுவது, அறிக்கையிடுவதெல்லாம் இங்கு வேண்டாம். ரொம்ப நாகரிகத்தோட சொல்றேன், நான் நேரடியாக அரசியல் களத்திற்கு வரவில்லை. என்னுடைய வாழ்வு என்பதே ஒன்றிய அரசை, ஆதிக்க அரச பயங்கரவாதத்தை எதிர்த்து தனிநாடு கோரிய போராளி இயக்கங்களோடு என்னுடைய இளமை கால வாழ்வு தொடங்கியது. என்கிட்ட வந்து வேல்முருகன் மன்னிப்பு கேட்கணும்னு சொல்றது, அஞ்சாங் குஞ்சான்களை விட்டு அறிக்கை விட சொல்றது, ட்விட்டர்ல பேசுறது, யூடியூப்ல விட்டு பேச வைக்கிறது, இதையெல்லாம் நிறுத்திக் கொள்ள வேண்டும். நீங்க எந்த கட்சியினரா இருங்க, எந்த நடிகனுக்கு ரசிகர் மன்ற தலைவரா இருங்க, ரசிகர்களா இருங்க, அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. இந்த மண்ணையும் இந்த மக்களையும் 40 ஆண்டு காலம் நேசித்து இந்த மண்ணுக்காக எண்ணற்ற வழக்குகளையும் துன்பங்களையும் துயரங்களையும் தமிழுக்கும் தமிழர் நிலத்திற்கும் என் மொழிக்குமாக சந்தித்த வேல்முருகனாகிய நான், நீங்கள் அரசியலுக்கு வருகின்றேன் என்று சொல்லுகின்ற அந்த வந்தவர்கள் யாராக இருந்தாலும் அந்த தவறை சுட்டி காட்டுவதற்கு எனக்கு உரிமை இருக்கிறது. அதை நான் சுட்டி காட்டிருக்கிறேன். அதுல நான் பேசாத செய்தியை விஜய் எங்கேயாவது இளம் பெண்களை கட்டிப்பிடிச்சு முத்தமிட்டாருன்னு நான் சொல்லியிருக்கேனா? இல்ல அவர் பரிசு கொடுக்க வந்த இடத்துல அப்படி நடந்துக்கிட்டாருன்னு நான் சொல்லியிருக்கேனா?
அப்படி சொல்லவே இல்லை. சொல்லாத ஒன்றை சொல்லியதாக நீங்க எடுத்துக்கொள்கிறீங்க. எத்தனை தொலைக்காட்சி விவாதங்களை சினிமாக்காரங்களை போய் பெண்கள், இளம் பெண்கள் குடும்பத்தோட மாற்றான் மனைவி கணவன் முன்னே போய் தொலைக்காட்சியில் நேரடியாக என்கிட்ட சாட்சி இருக்கு, சொல்லுது, ஒரே ஒரு முறை உங்களை நான் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துக்கிட்டுமா அப்படின்று இளம் பெண்கள் கேட்ட ஆடியோ வீடியோக்கள் இருக்கிறது. அதே மாதிரி இன்றைக்கு பிக் பாஸ்ல ஒரு நிகழ்ச்சியில மிக கேவலமான காட்சி அமைப்பு இருந்துச்சு. நான் உடனடியாக பத்திரிகையாளரை சந்தித்து இனி அது போன்ற காட்சிகள் இடம்பெற்றால் அதை தடுத்து நிறுத்துவேன், அதை முற்றுகையிடுவேன் என்று நான் அறிவித்தேன். அது மாதிரி ரஜினிகாந்த் அரசியலுக்கு வந்தபோது மிக கடுமையாக 15 வயதில் நான் கண்டித்து பேசியிருக்கிறேன். அதை என்னுடைய செல்லில் ஆவணம் இருக்கு, காட்டுறேன். ஆக ஏதோ இன்றைக்கு தான் நீங்க வேணுமா இன்றைக்கு திரு விஜய்க்கு ரசிகர்களா வந்திருக்கலாம். என்னுடைய கண்டிப்பு என்பதும் என்னுடைய மக்களுக்கான போராட்டம் என்பதும் சுமார் 40-45 ஆண்டு காலம். ஆக இதையெல்லாம் கருத்தில் கொண்டு பேச வேண்டும். எல்லா அரசியல் கட்சி தலைவர்களையும் பேசுவது போல், எல்லா அரசியல் கட்சியினரை விமர்சனிப்பது போல் எங்கள் கட்சி தோழர்களை, எங்கள் தொண்டர்களை நேற்றுக்கு பெய்த மழையில் இன்றைக்கு முளைத்த காளான்கள், தமிழ்நாட்டுடைய அரசியல் வாழ்வு வரலாறு தெரியாதவர்கள் பேச திரு விஜய் அவர்கள் அனுமதிக்க கூடாது. நான் ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர் என்கிற முறையில் நான் பேசுகிறேன். உங்களுக்கு என் பேச்சின் மீது எதிர்ப்பு இருந்தால், ஆட்சேபனை இருந்தால், இதே போன்ற ஒரு பத்திரிகையாளர்களை சந்தித்து வேல்முருகன் இப்படி அவதூறான கருத்துக்களை பேசியிருக்கிறார், தவறான கருத்தை பேசியிருக்கிறார் என்று திரு விஜய் அவர்கள் பத்திரிகையாளர்களை சந்திப்பை நடத்தி கேள்வி கேளுங்கள். நான் சந்திக்க தயாராக இருக்கிறேன். நான் ஒவ்வொரு நாளும் பத்திரிகையாளர்களை சந்தித்து வருகிறேன். ஆனா அதை விட்டுட்டு அஞ்சாம் குஞ்சான்களை விட்டு பேச வைப்பது, வீடியோ போட வைப்பது, Facebookல Twitterல எழுத வைப்பது, இது எல்லாம் வளர்ந்து வருகின்ற திரு நண்பர் விஜய் அவர்களுக்கு அழகல்ல. இதை உடனே விஜய் அவர்கள் தடுத்து நிறுத்த வேண்டும். இது வேல்முருகன் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றெல்லாம் தொலைக்காட்சியில் அமர்ந்து கொண்டு பேசுவது, என்னை பிடிக்காத அரசியல் கட்சியினுடைய துணையோடு சேர்ந்து கொண்டு யூடியூப்ல பேட்டி கொடுக்க வைப்பது, இது எல்லாம் தமிழர் நாகரிக அரசியலுக்கு அழகல்ல என்பதை நடிகர் விஜய் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
அன்புமணி உங்களிடம் நேரடியாக தொடர்பு கொண்டு பேசினாரா?
அன்புமணி ஏற்கனவே பல முறை என்னை தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறார். ஒரு நட்பு பாராட்டுகின்ற விதத்தில் நாங்கள் பேசியிருக்கிறோம்.
நீங்கள் மருத்துவர் ஐயாவை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
நான் மருத்துவர் ஐயர் சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் தற்போதைக்கு எதுவும் இல்லை. ஏதாவது பொது நிகழ்ச்சிகள் எங்கே சந்திக்கின்ற போது வாய்ப்பு கிடைத்தால் ஐயா அவர்களை சந்தித்து கண்டிப்பாக வணக்கம் கூறுவேன். இது என்னுடைய பண்பாடு.
உங்களுக்கு அழைப்பு விடுத்தால் சந்திப்பீங்களா?
என்னது
உங்களுக்கு அழைப்பு விடுத்தால் சந்திப்பீங்களா?
அதான் சொல்றேன், இப்ப அரசு இப்ப அழைப்ப மருத்துவர் ஐயா விட மாட்டார். ஏன்னா இப்ப அழைப்பு விட்டு அது அரசியலா மாற்றப்படும். இன்னும் 10 மாத காலத்துல தேர்தல் வர இருக்கிறது. ஆனால் ஐயா அவர்களை நல்ல நிகழ்ச்சிகள்ல, பொது நிகழ்ச்சிகள்ல சந்திக்கின்ற வாய்ப்பு கிடைத்தால் கண்டிப்பா ஐயா அவர்களை சந்திப்பேன். கடந்த காலங்களில் நான் அதிமுக கூட்டணியில் இருந்தபோது தலைவர் கலைஞரை சந்தித்திருக்கிறேன். தலைவர் கலைஞரோடு கூட்டணி இருந்தபோது அதிமுக அம்மையாரை சந்தித்திருக்கிறேன். அதே போன்று நான் அங்கு ஒரு 30 ஆண்டு காலத்திற்கு மேலாக வன்னியர் சங்கம், பாட்டாளி மக்கள் கட்சி பயணித்திருக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு நிறுவனராக இருக்கின்ற தமிழ்நாட்டுடைய மூத்த ஒரு அரசியல்வாதியை பொது இடங்களிலும் மரியாதை நிமித்தமாக யார் சந்தித்தாலும் அது அரசியலாக்கப்பட வேண்டாம் என்பதுதான் என்னுடைய விருப்பம். மருத்துவர் ஐயா அவர்களும் மருத்துவர் அன்புமணி அவர்களும் இணைந்து அப்பா மகன், அவருக்குள் நீரடித்து நீர் விலகாது. என்றைக்காக இருந்தாலும் அவர்கள் ஒரு குடையின் கீழ் இந்த மண்ணில் அவர்கள் கட்சி சேர்ந்து பயணிக்கும். இது ஒரு ஒரு என்ன சொல்லுவாங்க, இது ஒரு குடும்பத்தில் ஏற்படுகின்ற ஒரு பிரச்சனை. அந்த குடும்ப தலைவர்களும் குடும்ப உறுப்பினர்களும் அந்த குடும்பமாக கருதப்படுகின்ற பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய குடும்ப உறுப்பினர்களும் அதை பேசி தீர்த்துக் கொள்வார்கள். இதில் மூன்றாம் தரத்தினுடைய தலையீடு தேவையில்லை என்று நான் கருதுகிறேன்.
பிரச்சனைன்னு சொல்றீங்க, ஆனா வந்து ராமதாஸ் தனியா மாவட்டத்தில் அறிவிக்கிறாரு, அன்புமணி தனியாக நிர்வாகிகள் அறிவிக்கிறாங்க. திடீர்னு ராமதாஸ் ஒருவேளை உங்களை பாட்டாளி மக்கள் கட்சி தலைவராக அறிவிச்சதை நீங்க போவீங்களா போக மாட்டீங்களா?
இல்ல, நான் சொல்றேன், நான் வந்து தமிழ்நாடு முழுக்க கட்டமைப்புகளை உருவாக்கி தமிழ்நாட்டின் பிரிக்கப்பட்ட வருவாய் மாவட்டங்கள் அத்தனையிலும் இன்றைக்கு கட்சி கட்டமைப்பு உருவாக்கி என்னுடைய கட்சி மிக வேகமாக வளர்ந்து வருகிறது. நீங்களே பாக்குறீங்க, நாளொரு மணி பொழுதொரு வண்ணமும் பல்வேறு சமூகத்தை சார்ந்தவர்கள், அமைப்புகள், இயக்கங்களை 10க்கும் மேற்பட்ட கட்சிகள், இயக்கங்களை கட்சியில் இணைந்திருக்கிறது. ஆக என்னை தலைவராக ஏற்றுக்கொண்டு ஒரு பெரும் தமிழ் சமூகத்தின் கூட்டம் எனக்கு பின்னால் அணிவகுத்து நிற்கின்ற போது நான் திரும்பவும் பாட்டாளி மக்கள் கட்சியில் சேர்ந்து பயணிப்பதற்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டேன்.
ஆனா ஒருவேளை உங்க சகோதரருக்கும் உங்களுக்கும் பிரச்சனை இருக்குது, அதனாலதான் உங்க சகோதரர் வந்து அங்க போய் பார்த்தாரு, அவருக்கு பதவி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு பேசப்படுது. அது யூகமா உண்மையா?
இதெல்லாம் யூகத்தின் அடிப்படையில் கிளப்பிவிடப்படுகின்ற வதந்திகள்.
குறிப்பா வன்னியர் சங்க தலைவர் பதவி கொடுக்க போறதா கேள்வி.
அவர் ஏற்கனவே வன்னியர் சங்கத்தினுடைய மாநில துணைத்தலைவர் குரு தலைவராக இருந்தார். ஒரு துணைத் தலைவராக இருந்து தமிழ்நாடு முழுவதும் குருவோடும் மற்றும் மருத்துவர் ஐயாவோடும் சேர்ந்து பயணித்திருக்கிறார். மருத்துவர் ஐயாவுடைய நாங்கள் இருந்த ஒரு 25-30 ஆண்டு காலத்தில் மருத்துவர் ஐயா சின்னையாவுக்கான பாதுகாப்பு பணிகளையும் நாங்கள் தான் கவனித்தோம். குடும்பத்தில் ஏற்படுகின்ற நல்லது கெட்ட நிகழ்ச்சிகளிலும் பெரும்பங்கு ஆற்றினோம். அந்த உணர்வோடு அவர் கலந்துக்கிறார். அவருக்கு எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
இது வந்து குடும்ப பிரச்சனை நீங்க சொல்லிக்கிறீங்க, குடும்ப பிரச்சனை சொல்றீங்க. ஆனா தனித்தனியா நிர்வாகி தொடர்ந்து பதவியில
அது ஒரு அரசியல் கட்சியில ஒரு சின்ன முரண்பாடுகள், கருத்து முரண்பாடுகள் குடும்பத்துக்குள்ள, அப்பா மகனுக்குள்ள இயல்பா ஏற்படுவதுதான். இது வந்து நான் என்ன சொல்றேன்னா, இது வந்து நீடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இது சும்மா இன்னைக்கு கூட மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மருத்துவர் ஐயாவை இன்னைக்கு வந்து தைலாபுரத்துல சந்திச்சுட்டு போயிருக்கிறாரு. அதனால இது எனக்கு தெரிந்து சட்டமன்ற தேர்தலுக்குள்ள இது ஒரு சுமூகமான ஒரு முடிவு எட்டப்பட்டு பாட்டாளி மக்கள் கட்சி ஒரே குடையின் கீழ் கண்டிப்பாக தேர்தலை சந்திக்கும். அது அப்படி சந்திப்பதுதான் தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ்நாட்டில் இருக்கிற எம்பிசி ஓபிசி மக்களுக்கும் நன்மை பயக்கும். ஏன்னா அது ஒரு மாபெரும் ஒரு சமூக நீதி தளத்திலிருந்து உருவான ஒரு கட்சி. அந்த கட்சி அப்பா ஒரு பக்கம் மகன் ஒரு பக்கம் பிரிவதை ஐயாவும் விரும்ப மாட்டார், மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் விரும்ப மாட்டார். அந்த கட்சியினுடைய பெரும்பான்மை தொண்டர்களும் அதை விரும்பவில்லை. ஆக நிதர்சனமான உண்மையை புரிந்து கொண்டு இருவரும் கூடிய விரைவில் கைகுலுக்கி ஒருவர் ஒருவரை கட்டிப்பிடித்து ஒரே குடையின் கீழ் இந்த கட்சி மிகச்சிறப்பாக பயணிக்கும் என்பதுதான் என்னுடைய கணிப்பு. ஐயாவை குறித்து 30 ஆண்டு காலம் நானும் ஐயாவுடைய ஒரு செல்ல புள்ளியாக ஒரு மடியில் வளர்ந்திருக்கிறேன், எனக்கு தெரியும். அதே மாதிரி அன்புமணி அவர் ஒரு நெகிழ்ச்சிக்குரிய ஒரு மனிதன் அவரும். அதனால அப்பாவும் பிள்ளையும் உட்காந்து பேசினாங்களே ஒருத்தவங்க ஒருத்தவங்க கட்டி பிடிச்சி கண்ணீர் சிந்தி அதோட அது மறந்துடும். அதோட அது மறப்போம் மன்னிப்போன்ட்டு அடுத்த கட்டத்துக்கு அவங்க பாய்வதற்கு தயாராகுவாங்க. 30 ஆண்டு காலம் நான் நிழலாக இருந்து சந்தித்தவன் என்ற அடிப்படையில இரு தலைவர்களையும் முற்றுமுழுமாக அறிந்தவன் என்ற அடிப்படையில நான் சொல்றேன், இதுல யாரும் இடையில பூந்து குளிர்காய ஆரம்பிச்சாங்கன்னா கண்டிப்பாக அவர்கள் முகம்தான் கரி பூசப்படுமே தவிர மருத்துவர் ஐயாவுக்கும் மருத்துவர் சின்னையாவுக்கும் மிகப்பெரிய ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு, ஒரு பாண்டிங் இருக்கு என்பது நிதர்சனமான உண்மை.
ரெண்டு பேரும் இணைப்பதற்கான முக்கிய பங்கு உங்களுக்கு.
சமரச முயற்சிக்கு velmurugan முன்னெடுப்பார்.
யாரு?
அவங்க ரெண்டு பேரும் கட்டி பிடிக்கிற இடத்துக்கு வேல்முருகன் முன்னெடுப்பாரா?
கண்டிப்பா நான் தான் சொல்றேன், என்னுடைய நல்லெண்ணத்தை தான் இப்ப தெரிவிக்கிறேன். இதுவே வந்து ஐயாவும் சின்னையாவும் பரவாயில்ல, வேல்முருகன் இப்படி வந்து இதை பிரிச்சு விடணும், வெட்டி விடணும், நம்ம கிட்ட இருந்து போய் போட்டி ஒரு கட்சி தொடங்கின வேல்முருகன் அதை பிரிச்சு விடணும், வெட்டி விடணும்னு சொல்லாம ஒரு இணைப்பு பாலமாக தன் கருத்தை பதிவு செய்வதை ஐயாவும் வரவேற்பார், சின்னையாவும் வரவேற்பார்.
இல்ல, நேரடியா போய் சந்திச்சு இணைப்பு
பாமக வந்து முற்றிலுமா உடஞ்சிருச்சு, ரெண்டு கட்சி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு பாமக
அதெல்லாம் ஒரு காலத்திலே பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய சமூகமான வன்னியர் சமூகத்தினுடைய சாதிவாரி கணக்கெடுப்புக்காக தொடங்கப்பட்ட ஒரு அரசியல் இயக்கம். ஒரு காலத்திலும் அந்த இயக்கம் உடைக்கவும் முடியாது. பாமக அழிஞ்சு போச்சுன்னு சொல்றதெல்லாம் கற்பனை. பாமகவுக்கென்று ஒரு செல்வாக்கு, ஒரு குறிப்பிட்ட வாக்கு சதவீதம் தோற்றாலும் இருக்கிறது, ஜெயிச்சாலும் இருக்கிறது.
இந்த குரு பிரச்சனை சொல்றீங்க. ஆனா ராமதாஸ் செய்தியாளர் சந்திக்கும் போது ரெண்டு விஷயத்தை சொல்லியிருக்காரு. ஒண்ணு வந்து அவருடைய தாய் மீது வந்து பாட்டில் வீசப்பட்டது அவர் வருத்தத்தை பதிவு பண்ணிருக்காரு. குரு வந்து தொடர்ந்து அவமானப்படுத்தப்பட்டதா சொன்னாரு. அது மாதிரி வேல்முருகனுக்கு ஏதாவது அவமானங்கள் நடந்திருக்கா?
எனக்கு அவமான வந்து ஒரு கருத்து ரீதியான கட்சி விட்டு விளக்கை கேட்காம நீக்கிட்டாங்கிற அந்த அவமானம் தான். அப்புறம் என் மீது அவதூறு பேசப்பட்டது. அந்த அவதூறு இல்லை என்பது இப்ப மருத்துவர் ஐயாவுடைய என் சகோதரருடைய நேற்றைய சந்திப்பின் மூலம் அது இல்லைன்னு ஆகிப்போச்சு. சின்னையா என்னை அழைச்சி அவரே என்னை கட்டிப்பிடிச்சி, ஏன்பா நீ முறுக்கிட்டு போற, பழசெல்லாம் மறந்துடு, பழசு ஏதோ கோபத்துல ஆதங்கத்துல பேசிட்ட அப்படின்னு சொல்லி அவரே எனக்கு அந்த ஆறுதலை தெரிவித்து விட்டார். அதனால அது முடிஞ்சு போச்சு. நன்றி, வணக்கம்.
Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai. Ranked number 30 by NIRF.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.